நண்பர்களே, நாங்கள் இப்போ வந்திருக்கிற இந்த இடம்தான் உலகத்திலேயே முதல் முதல் ஆரம்பிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் அல் கரவியீன் என்று சொல்லக்கூடிய பல்கலைக்கழகமும் அந்த காலத்தில் கட்டப்பட்ட மஸ்ஜிதும் கிறிஸ்துக்கு பின் எட்நூத்தி ஐம்பதுகளில் கட்டப்பட்டது. வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
The Pope introduced the Arabic numbers in Europe was here. Arabic numbers with introduced in Europe in this place. The first university in the world, and my son built a lady by Lady Fatima. So I
அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த நண்பர்களே, நான் தற்போது இருக்கும் இந்த இடம்தான் எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுகளில் முதல் முதல் ஆரம்பிக்கப்பட்ட உலகின் மிக பழமை வாய்ந்த பல்கலைக்கழகமாக திகழக்கூடிய al qarawiyyin university மஸ்ஜிதினுடைய மையத்தில் தான் நான் இருக்கிறேன். இது அன்றைய காலத்தின் இஸ்லாமிய அறிவியலில் ஒரு மைல்கல்லாக திகழ்ந்தது. இதனூடாக குர்ஆன், ஹதீஸ், ஃபிக்ஹ் சட்டங்கள் மட்டுமல்லாமல் வானியல், மருத்துவம், விஞ்ஞானம், கணிதம் என்று பல்வேறுபட்ட கல்விகளை இங்கிருந்து உலகத்துக்கு கொண்டு போயிருக்கிறார்கள். அந்த காலம் உலகில் முதலாவது கட்டப்பட்ட இந்த பல்கலைக்கழகம் ஃபாத்திமா அல் ஃபஹ்ரின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணியினுடைய நன்கொடைகளை கொண்டுதான் இது கட்டப்பட்டிருக்கிறது. மௌலா இத்ரீஸ் சொல்லக்கூடிய அந்த மன்னனுடைய காலத்தில் அவர் இந்த நகரத்தை வடிவமைத்து அதை மேம்படுத்தி கொண்டு வரும் கட்டத்தில் எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுகளில் தான் அந்த பெண்மணியினுடைய சதக்காவை கொண்டு இந்த அழகிய கட்டிடம் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. இங்கிருந்து பல பட்டதாரிகள், கல்விமான்கள் உலகெங்கிலும் உருவாக்கப்பட்டு இந்த மூவசுடைய அந்த காலத்தின் ஆரம்ப கல்விகளை கற்றுதான் உலகின் மற்ற மற்ற பிரதேசங்களில் மக்களுடைய அறிவில் விருத்தி ஏற்பட இது காரணமாக இருந்திருக்கிறது. சுபஹானல்லாஹ், எவ்வளோ ஒரு அழகான அருமையான இடம்னு பாருங்க. இப்போது லொஹருடைய தொழுகையை தொழுதுவிட்டு மேற்கொண்டு இந்த மஸ்ஜித் வளாகத்தையும் பாரம்பரிய யூனிவர்சிட்டியையும் சுற்றி பார்க்கலாம். எத்தனை பாங்கு கேட்குதுன்னு பாருங்க ஒரே நேரத்தில்.
இதனுடைய அந்த கூரைக்கு கீழே இருக்கிற அந்த ஃபசாதுடைய தனி கலையுடனான கூடிய அழகை பாருங்க. அதனுடைய ஓடு இன்னும் பாருங்களேன், எட்நூத்தி ஐம்பதுலிருந்து எத்தனை நூற்றாண்டுகளை கடந்தும் இன்னும் எப்படி ஒரு புத்துணர்ச்சியோடு காட்சி அளிக்கிறது. அந்த பலகை வேலைப்பாடுகள், மூவசனுடைய ஆர்கிடெக்சர் முழு ஐரோப்பாவிலும் பிரதிபலித்து பல பள்ளிவாசல்கள் உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். இந்த பக்கம் இந்த பலகை வேலைப்பாடுகளுக்கு பதிலாக அதை வந்து பில்டிங் மெட்டீரியலால் ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. பாருங்க நண்பர்களே, சுபஹான் அல்லாஹ். அன்று ஒன்பதாவது நூற்றாண்டிலேயே உலக கல்வியையும் இஸ்லாமிய கல்வியையும் ஒன்றாக சேர்த்து உலகத்துக்கு பல்கலைக்கழகத்தை அறிமுகப்படுத்தியவர்களும் மூவஸ் என்கின்ற எங்களுடைய இந்த மொரோக்கோ முஸ்லிம்களால் தான் என்பது உலகத்தில் யுனெஸ்கோவில் பதியப்பட்ட ஒரு ரெக்கார்ட். அது இன்று வரை அந்த பெருமை பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இதுக்கு பிறகு எத்தனை பல்கலைக்கழகங்கள் உருவானாலும் இந்த பல்கலைக்கழகங்களின் தாய் போட்ட அந்த அத்திவாரத்தில் தான் இவை அனைத்துமே பயணிக்கின்றன. கொஞ்சம் நோண்டி இல்லாமல் வீடியோ எடுத்துக்கொள்ளணும். வீடியோ எடுக்க விட்றாங்க இல்லை, கொஞ்சம் உங்களுக்காக. இதில் என்ன பிரச்சனைண்டா பாருங்க, இதுகளுக்கு நான் முஸ்லீம்ஸுக்கு வாரத்துக்கு அலௌடு இல்லை. அதே நேரத்தில் முஸ்லீம்களுக்கும் இதுக்குள்ள ஃபோட்டோ பிடிக்கலாம், வீடியோ ப்ளாக் எடுக்கல. தான் வீடியோ பண்ண ப்ளாக் பண்ண அலௌடு இல்லையா? சரியான ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுக்கிறாங்க. இனி அது இங்கே வந்தால் ஒவ்வொருத்தர ஒவ்வொரு மாதிரி அணுகுறாங்க. நான் கூலா அஸ்ஸலாமு அலைக்கும் மர்ஹபான்னு சொல்லி சமாளித்து வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். மக்கா மதினாலேயே ஃபோட்டோ வீடியோ எடுக்கலும்னு சொன்னா ஏன் நீங்கெல்லாம் முடியாது? இந்த ஹிஸ்டரியில் மக்களுக்கு சொல்கிறது இல்லையா? நாங்கள் பார்த்ததை மக்களோட பகிர்ந்து கொள்கிறோம் இல்லையா என்ற கேள்விகள் எழும்புது. இன்னொருக்கு இதை புரிய வைக்கிறேன்னு சொன்னால் நாங்கள் ஃப்ரெஞ்சு படிச்சுட்டு தான் வரணும். அதனால் ஓகேன்னு சொல்லி தலையாட்டிட்டு கூலாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்ஷால்லா hope you guys enjoy the video. இன்ஷால்லா துவா செய்யுங்க. இன்னும் நிறைய இது போன்ற காணொலிகளை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ். It's not gold, yeah? ஆ இவா
بنغلاديش ما شاء الله.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், தபாரக் அல்லாஹ். பார்த்தீங்களா, வீடியோ எடுக்க இயலாதவனை ஒரு சிரிப்பு வீடியோ எடுக்க வச்சிடும். Smile is everything. Alhamdulillah. You said no video, now I video. <laughs> Jazakallah habibi. Fatima al ஃபிஹ்ரியுடைய பெண்மணியுடைய முயற்சியால உருவான அந்த காலத்து பல்கலைக்கழகம். சுபஹானல்லாஹ். Hope you guys enjoyed it.
وهبتني لسانا ذاكرا وقلبا شاكرا يا خالقي. إنني سعيد عشت من جديد بفعل ما أريد ما أريد. باسمك قيومي أصحو من نومي، بك يحلو يومي يحلو يومي. وهبتني لسانا ذاكرا وقلبا شاكرا.